Welcomes to maruthi's_kitchen. இன்றைக்கி நம்ம மட்டன் தலைக்கறி குழம்பு எப்படி செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்காக இது மாதிரி நல்லா கடையில் போயிட்டு வாங்கிட்டு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 4-5 வாட்டி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட மூளையும் தருவாங்க. அந்த மூளையை வந்துட்டு வேக வைக்கும் பொழுது ஒன்றா சேர்த்தோம்னா கரைஞ்சிடும். அதனால தனியாக எடுத்துட்டு விசில்லாம் வந்ததுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக நம்ம சேர்த்துக்கலாம். வாங்க நம்ம எப்படி செய்யலாம். நம்ம ஸ்டவ்வில் வந்து குக்கர் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் போதும். ஏன்னா மட்டன்ல இருந்து அந்த தலைக்கறியிலலாம் கொழுப்பெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால வந்துட்டு நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சமாக கடல் பாசி, ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு. இதை போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். நம்ம போட்ட ஸ்பைசஸ்லாம் நல்லா செவந்து வந்துருச்சு. நான் இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவு நான்வெஜ்ஜுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க. ஏன்னா பெரிய வெங்காயம் சேர்த்தோம்னா ஒரு மாதிரி ஸ்வீட்னஸ் ஆகிடும். அதனால தான் பெரிய வெங்காயம் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். பட் சின்ன வெங்காயம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூடவே நான் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் வந்துட்டு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். நான் வந்து என் குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் இப்பயே உப்பு ஆட் பண்ணிடுறேன். நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்புறமா செக் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தக்காளி மசிகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறி வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அடி பிடிக்கும். அதனால் சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 செகண்ட் வந்து வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கறி வந்து நல்லா வெந்து வரணும். இப்போ பாருங்க, நம்ம இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றல, தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கும் போதே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்க மறந்துட்டேன், அதனால வந்துட்டு இப்போ சேர்த்துக்கிறேன். இது வாசனைக்காக சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். மட்டன் மசாலா இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா அந்த கறியோட ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு பிரட்டி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க மட்டன் தலைக்கறியை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தலைக்கறியை வந்துட்டு நல்லா 4-5 வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து கறி மட்டும்தான் சேர்த்துருக்கேன், மூளையை வந்து சேர்க்கலை, தனியாக எடுத்து வச்சுக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கி விடுவோம். நல்லா ஒரு 5 நிமிஷம் இந்த எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இப்போ மசாலா வந்து நல்லா கறியோட ஒட்டி பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து அரிசி கலந்த தண்ணி தான் சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து குழம்பு வந்து தண்ணியாக சேர்த்து வைக்க போகிறேன், அதனால நிறையா தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மட்டன் எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி 4 இல்லைன்னா 5 விசில் வச்சு வேக வச்சு பாருங்க. 5 விசில் வந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு வந்து நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆன் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க மூளையை சேர்த்துக்கலாம். மூளையை வந்து மேலெல்லாம் தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கிட்டாச்சு. இது கூட சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிப்பு வந்துடக்கூடாது. புளி சேர்த்தோம்னா ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக சின்னமாக நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி அதையும் லைட்டாக கொதிக்க வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஒரு கொதி வந்ததும் கடைசியாக மல்லியில தூவிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தேங்காய் அரைச்சி ஊற்றுறவங்க விருப்பப்படுறவங்க அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா சேர்த்து அரைச்சி ஊற்றிக்கோங்க. நான் இன்னைக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றலை, அதனால் மல்லி இலை தூவிக்கிறேன்.
அவ்வளோதாங்க, நம்மளோட மட்டன் தலைக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பார்க்கலாம். சுட சுட சாதம், இட்லி, தோசையோட இந்த மட்டன் தலைக்கறி குழம்பை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு maruthi's_kitchen சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
Joy to the world, the Lord is come. Let earth receive her King. Let every heart prepare him room. And heaven and nature sing, and heaven and nature sing, and heaven and heaven and nature sing.